நான் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு நீயே துணை, என் மனம் நாளும் உனக்கான ஆராதனை. நான் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு நீயே துணை, என் மனம் நாளும் உனக்கான ஆராதனை. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஐயப்பா சாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. கடல் கொண்டு போகும் துரும்பென்ன ஆகும், அதுபோல நானும் தடுமாறினேன். கடல் கொண்டு போகும் துரும்பென்ன ஆகும், அதுபோல நானும் தடுமாறினேன். கண்மலர் பிறவாகும் என் மன புயலாக, கண்மலர் பிறவாகும் என் மன புயலாக உன் திருவடிகளை எனதாக்கினேன். நான் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு நீயே துணை, என் மனம் நாளும் உனக்கான ஆராதனை. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. நான் என்பதெல்லாம் நீ என்று வைத்தேன், எனக்கென்பதொன்றும் இல்லை ஐயா. நான் என்பதெல்லாம் நீ என்று வைத்தேன், எனக்கென்பதொன்றும் இல்லை ஐயா. என் மனம் தினம் நாடும் உன் திருமலர் பாதம், காத்தருள்வது உந்தன் பாரமையா. நான் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு நீயே துணை, என் மனம் நாளும் உனக்கான ஆராதனை. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம்.